அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த பல நாட்களாக களியக்காவிளையில் நடந்த விவாத தொகுப்புகளை விண் தொலைக்காட்சி வழியாக நீங்கள் பார்த்து வந்தீர்கள். இந்த விவாதத்திலே உள்ளதை உள்ளபடி வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக எவ்வித இடைச்சொற்களும் செய்யாமல், விவாதத்திலே எந்த ஒரு பகுதியையும் நீக்காமல் முழுமையாக நாம் ஒளிபரப்பினோம். சீடிகளாகவும் அதை வெளியிட்டோம். ஆனால் மாற்று தரப்பினர் தங்களுடைய தொலைக்காட்சி சேனலிலே தங்களுடைய நிகழ்ச்சியிலே முழுமையாக ஒளிபரப்ப முடியாத அளவுக்கு படு தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் வெளியிட்ட சீடிகளிலும் கூட இடைச்செருகல் செய்துதான் வெளியிட வேண்டிய பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த விவாதத்தை பொறுத்தவரை ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே விவாதம் நடந்த காரணத்தினால் தலைப்புக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களுக்கு அந்த விவாதத்திலே நாம் பதில் சொல்லவில்லை. உதாரணமாக எடுத்துக்கொண்டால், முதலாவது தலைப்பு தமிழகத்திலே பரவலாக ஓதப்பட்டு வருகின்ற சுப்ஹான மௌலித், முஹிதீன் மௌலித், ஷாகுல் ஹமீத் மௌலித், புர்தா, யாக்குத்துபா ஆகியவற்றிலே தவறுகளும் மார்க்கத்திற்கு முரணானவைகளும் மலிந்து உள்ளன. இது தலைப்பு. அதுல தவறுகளை இல்லை என்பது அவங்களுடைய வாதம், அதுல தவறுகள் இருக்கிறது என்பது நம்முடைய வாதம். இப்படித்தான் அவர்களும் நாங்களும் கையெழுத்திட்டு ஒப்பந்தம் செய்தோம். விவாதத்திற்கு முன்னால் அந்த ஒப்பந்தத்தை வாசித்தும் காட்டுகிறார்கள், அதை நீங்கள் பார்த்தீர்கள். அப்படின்னா எப்படி வாதம் செய்யணும்? மௌலுது கிதாபுகள்ல உள்ள தவறுகளை எடுத்து காட்டி இது தவறு இல்லைன்னு அவங்க நிரூபிக்கணும், நாம தவறுகளை நிரூபிக்கணும். ஆனால் அவர்கள் அந்த மௌலுது தலைப்புல பேசிய பேச்சுக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் அந்த தலைப்புக்கு சம்பந்தம் இல்லாம இஸ்லாமிய அடிப்படை கல்வி என்ற புத்தகத்திலே இப்படி எழுதியிருக்கிறார்கள், இந்த ஏகத்துவத்திலே அப்படி எழுதியிருக்கிறார்கள், இதுல இப்படி எழுதியிருக்கிறார்கள் என்று சொல்லி நம்ம எழுதினதை பற்றி அவர்கள் விவாதத்தில் எடுத்து வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த மாதிரி எடுத்து வைத்ததை நம்ம கண்டுகொள்ளாமல் அந்த விவாதத்தில் விட்டுவிட்டோம். மேலும் அதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த சபையிலே, விவாத சபையிலே என்ன எடுத்து வைக்கப்படுகிறதோ அதற்குத்தான் பதில் சொல்ல வேண்டும், வேறு இடங்களில் எடுத்து வைத்ததற்கு பதில் சொல்லக்கூடாது, அதை பற்றி பேசக்கூடாது என்று ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டார்கள்.
அப்ப என்ன பண்ணணும்? நீங்கள் அந்த மேடையில் இப்படி பேசினீர்கள், இந்த மேடையில் இப்படி பேசினீர்கள் என்றெல்லாம் அதுல எடுத்து வச்சாங்க. அதுக்கெல்லாம் நமக்கு பதில் சொல்ல இயலுமாண்டா இயலும். ஏன் பதில் சொல்லல? ஒப்பந்தத்தில் அவர்கள் ஒப்புக்கொண்டு கையெழுத்து போட்டது என்னவென்றால், இந்த சபையில் என்ன எடுத்து வைக்கப்படுகிறதோ அதற்குத்தான் பதில் சொல்ல வேண்டுமே தவிர இந்த சபைக்கு வெளியே எடுத்து வைக்கப்பட்ட, எழுதப்பட்ட, பேசப்பட்டவைகளை இங்கு பயன்படுத்தக்கூடாது. இப்படி தெளிவாக ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. அதை மீறி மௌலுதுல உள்ள தவறுகளை நியாயப்படுத்த முடியாத காரணத்தினால் ஏகத்துவத்தில் அப்படி எழுதினார்கள், இஸ்லாமிய அடிப்படை கல்வியில இப்படி எழுதினார்கள் என்று தலைப்பை திசை திருப்பி கொண்டு சென்ற காரணத்தினால் தலைப்பு தொடர்பு இல்லாமல் அவர்கள் சொன்ன செய்திகளை எல்லாம் நாம கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டோம். இதை உங்களுடைய கவனத்திற்கு நம்ம கொண்டு வர்றோம். அப்படி விடுபட்ட அந்த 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 தகவல்களுக்கும் நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டும். ஆனால் விவாத தலைப்பிலிருந்து நம்ம திசை திரும்ப கூடாது என்பதற்காக மௌலுதில் உள்ள தப்புகளை எடுத்து போடுவதில் தான் கவனம் செலுத்தணும் என்பதற்காக சம்பந்தம் இல்லாம நம்மளை திசை திருப்ப பார்த்தாங்க இல்லையா, அதுல பல விஷயங்களுக்கு நம்ம அந்த அரங்கில் பதில் சொல்லவில்லை. ஆனாலும் அவர்களுடைய வாதங்களுக்கு பதில் சொல்லியாக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் அப்படி விடுபட்ட அனைத்திற்கும் ஒன்று கூட விடாமல் அந்த பதிலை தொகுப்பாக நீங்கள் இப்போது பார்க்க இருக்கிறீர்கள். மௌலுது என்ற தலைப்பிலே அவர்கள் என்னவெல்லாம் எடுத்து வைத்து, சம்பந்தம் இல்லாமல் எடுத்து வைத்து, நம்ம எதற்கெல்லாம் பதில் சொல்லாமல் விட்டிருக்கிறோமோ அது ஒவ்வொன்றுக்கும் உரிய பதிலை இப்போது நீங்கள் பாருங்கள். அந்த மௌலுது தலைப்பிலே ஷேக் அப்துல்லா ஜமாலிங்கிறவர் ஒரு செய்தியை சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், மறைவான செய்திகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தெரியாது என்கிறதை பற்றி நம்முடைய புஸ்தகத்திலே மௌலுதுக்கு சுபஹான மௌலுது என்ற புக்கில் நம்ம எழுதியிருக்கிறோம். அதை அவர் விமர்சி, அதுல ஒரு ஹதீஸை நம்ம எழுதுறோம். என்ன ஹதீஸ் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு திருமணத்திற்கு சென்றார்கள். அந்த திருமணத்திற்கு சென்ற பொழுது அங்குள்ள சிறுமிகள் எல்லாம் பத்ர் போர்க்களத்திலே கொல்லப்பட்டவர்களை புகழ்ந்து பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே வருகிறார்கள். வந்த உடனே அந்த சிறுமிகள் வேறு பாட்டை மாற்றி படிக்கிறார்கள். என்ன பாட்டு? ஒஃபீனா நபியுன் யஅலமு மா ஃபீ கதின், நாளை நடப்பதை அறியக்கூடிய நபி நம்மிடத்தில் இருக்கிறார் என்று ஒரு பாட்டை மாற்றி படிக்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதை விட்டுவிடு, இதுக்கு முந்தி படிச்ச பாட்டை படி. இது அந்த புகாரில் உள்ள ஹதீஸ். இந்த ஹதீஸை வைத்து அவர் என்ன வாதம் வைக்கிறார் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்திலே மறைவானதை அறியக்கூடிய நபி இருக்கிறார்னு சொன்னாங்களே, அந்த கருத்தை ஆட்சேபிக்கல.
ஏற்கனவே பத்ர் சுகதாக்களை பற்றி நீங்கள் படித்துக் கொண்டிருந்தீர்கள், அவங்கள புகழ்ந்து படிங்க என்றுதான் சொன்னார்களே தவிர எனக்கு மறைவான செய்தி தெரியாது, அதனால் நீங்க இப்படி சொல்லக்கூடாது இப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? அவர் கேட்கிறார். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? இந்த பாட்டை வேணா அந்த பாட்டை படின்னு சொன்னாங்களே தவிர எனக்கு மறைவான செய்தி தெரியாது என்றா சொன்னார்கள்? அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை எடுத்து வைத்து அப்படி ஹதீஸில் கிடையவே கிடையாது என்று அவர் சொல்கிறார்.
நபிநாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற அந்த சபையில சிறுமிகள் எல்லாம் பாட்டு படிக்கிறாங்க. பத்ரு யுத்தத்திலே ஷஹீதான சஹாபா பெருமக்களை புகழ்ந்து படிக்கிறாங்க. அப்படி படிச்சுக்கிட்டே வரும்பொழுது நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பை ஒரு சிறுமி சொல்றாங்க. வஃபீனா நபியுன் யஅலமு மா ஃபீ கதின், எங்கள்ல ஒரு நபி இருக்கிறாங்க, நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நபிக்கு தெரியும். அப்ப உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஐ ஹாதிஹி, இதை விட்டுரு, என்ன புகழ்றதை விட்டுரு. வ கூலி பில்லதி குந்தி தகூலின், இது வரைக்கும் யார் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அது அவங்களையே புகழுங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டது. அப்ப புகழ்வது என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டுமல்ல, நல்லடியார்களுக்கு உண்டு. ஏன்னா பத்ர் யுத்தத்தில் ஷஹீதான சஹாபா பெருமக்களை புகழ்ந்து படிக்கிறாங்கல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்றாங்க. இந்த தை ஹாதிஹி என்று இருக்கிறத இல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மறைமுக ஞானம் உண்டு அப்படின்னு சிறுமி சொன்னதுனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணாம்னு தடுத்தாங்க அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க. அப்படி மறைமுக ஞானம் அல்லாஹ்வுக்கு தான் உண்டு, வேற யாருக்கும் இருக்குன்னு சொன்னா அது சிறுக்குன்னு சொன்னா அந்த சிறுமி சொன்ன உடனேயே கலிமா சொல்லி கொடுத்திருக்கணும். என்ன சிறுக்குல செஞ்சுட்ட கலிமா சொல்லி சொல்லணும். சரி, அந்த வாசகத்துல அப்படி இருக்குதா? எனக்கு மறைமுக ஞானம் உண்டுன்னு சொல்றதையெல்லாம் விட்டு விடு அப்படியா இருக்காங்க. ஹாதிஹின்னு தான் இருக்கு. இதை விடு அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் புகழ்ந்துட்டு வர்றீங்க அவங்களே புகழுங்க. அது இதை விடுனா என்னை புகழ்வதை விடு அப்படிங்கிறதுக்கு இதுதான் மீனிங்கிறதுக்கு ஆதாரம் என்ன தெரியுமில்ல? அடுத்ததுதான் என்ன சொல்றாங்க, நீ இதுவரைக்கும் யாரை புகழ்ந்து அவங்களே புகழுங்க, அப்ப என்ன போல விடுங்கன்னு தான் சொல்லணும். இதை இல்ல தவறுங்கிறனாலதான் சுட்டி காட்டினாங்க அப்படின்னா இப்படி தவறான பாடுறதை விடு, நல்லதை சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லல, யாரை இதுவரைக்கும் புகழ்ந்தீங்களோ அப்படி சொல்லுங்கன்னு தான் சொன்னாங்க.
ஏன் அப்படி சொல்கிறார் என்றால் இவர்கள் ஹதீஸ்களை பார்க்கிறது கிடையாது. ஹதீஸ்ல இருக்குது உண்மையிலேயே. அவர் எது இல்லை என்று சொல்கிறாரோ அது ஹதீஸ் நூல்ல தெளிவாக இருக்கிறது. அவர் ஹதீஸ்களை பார்க்காம சொல்கிறார். அந்த ஹதீஸ்ல இப்னு மாஜாவுல 1887வது ஹதீஸ் இதே சம்பவத்தை சொல்கிறது. அதுல எப்படி வருதுன்னு கேட்டா, ஒஃபீனா நபியும் யஅலமு மாஃபி கதின், நாளை நடப்பதை அறியக்கூடிய நபி நம்மிடத்தில் இருக்கிறார் என்று அந்த சிறுமிகள் படித்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அம்மா ஹாதா ஃபலா தகூலுஹு, இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லாதீர்கள். இந்த வார்த்தையை மறைவானதை அறியக்கூடிய நபி நம்மிடத்தில் இருக்கிறார் இப்ப சொன்னீங்களே, இந்த வார்த்தையை சொல்லாதீர்கள். மாயாலமோ மாபீகதின் இல்லல்லா, நாளை நடப்பதை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டான், இதனால் சொல்லாதீர்கள்.
இதான் இல்லைன்றார் அவரு. அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்னைய பத்தி எதுக்குமா நீ புகழ்ந்து படிக்கிற, அதை படிமா, அதுக்கு தான் சொன்னார்களே தவிர மறைவானது எனக்கு தெரியாது அதனால இந்த பாட்டு தப்பு என்று சொல்லல. இது அவருடைய வாதம். ஹதீஸ்ல இல்லவே இல்லை என்றார். நீங்க அந்த சீர்ல பார்க்கலாம்.
எனக்கு மறைமுக ஞானம் உண்டுன்னு சொல்றதையெல்லாம் விட்டு விடு அப்படியா இருக்காங்க. ஹாதிஹின்னு தான் இருக்கு. இதை விடு அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் புகழ்ந்துட்டு வர்றீங்க அவங்களே போங்க. அது இதை விடுனா என்னை போலதை விடு அப்படிங்கிறதுக்கு இதுதான் மீனிங்கிறதுக்கு ஆதாரம் என்ன தெரியுமில? அடுத்ததுதான் என்ன சொல்றாங்க, நீ இதுவரைக்கும் யாரை போனீங்க அவங்களே போங்க, அப்ப என்ன போறது விடுங்கன்னு தான் சொல்லணும். இதை இல்ல தவறுங்கிறனாலதான் சுட்டி காட்டினாங்க அப்படின்னா இப்படி தவறான பாடுறதை விடு, நல்லதை சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லல, யாரை இதுவரைக்கும் போனீங்களோ அப்படி சொல்லுங்கன்னு தான் சொன்னாங்க.
ஆனால் ஹதீஸ்ல என்ன இருக்கு? இப்னு மாஜாவுல ஃபலா அம்மா ஹாதா ஃபலா தகூலுஹு, இந்த வார்த்தையை சொல்லாதே. ஏன் சொல்லாதே? மா யஅலமு மாபி கதின் இல்லல்லாஹ், நாளை நடப்பது அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டார்கள் அப்படின்னு இருக்கிற காரணத்தினால இதை சொல்லாதே.